TNPSC Group 4 examination கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் வந்து ஆளுநரிடம் வந்து மனு அளிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்கள் மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் வந்து இணைங்க. TNPSC Group 4 examination கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11.4 லட்சம் நபர்கள் வந்து இந்த தேர்வை வந்து எழுதியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய முறைகேடுகள், அதுக்கப்புறம் சர்ச்சைகள் வந்து இருந்ததாக வந்து தேர்வுகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் வந்து மிகவும் கடினமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் ஷீட் எடுத்துகிட்டு போன விதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண விதம் உள்ளிட்ட வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைகளாக வந்து இருக்குது. ஒழுங்காக சீல் பண்ணல, ப்ராப்பராக சீல் பண்ணலன்னு சொல்லிட்டு தேர்வை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சைகள் வந்து இருந்துட்டு வந்தது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 தேர்வர்கள் வந்து 2 போராட்டங்கள் வந்து நடத்துனாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா TNPSC தேர்வு எழுதினவங்கள 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரிடம் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கேள்வித்தாள் TNPSC Group 4க்கான கேள்வித்தாள் வந்து எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இல்லாமல் PhD லெவலுக்கு கேட்கிற மாதிரி கேள்விகள் இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய பாட புத்தகத்திலிருந்து, அதாவது பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள் எடுக்கப்பட்டிருந்ததாக சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1953ல இருந்த புக்கில் இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 கேள்விகளுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷனில் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கொஷின் பேப்பர் ப்ராப்பராக சீல் பண்ணாது, பஸ்ஸில் ஆர்டினரி பஸ்ஸில் எடுத்துகிட்டு A4 sheet ஒட்டி ட்ராவல் பண்ணது, அதுக்கப்புறம் ஆன்சர் ஷீட், அந்த OMR sheets வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு போகாது உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த ரூம் அலாட்மெண்ட் வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எடுத்த ஸ்டெப்ஸுக்கான ஸ்டெப்ஸ் என்னென்னு சொல்லிட்டு வந்து தேர்வர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. TNPSC officials வந்து தொடர்பு கொண்டது, அதாவது ஃபோன் கால் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா TNPSC வந்து அணுகுந்த தேர்வர்கள் இந்த தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு, அப்புறம் முதலமைச்சர் சிறப்பு பிரிவுக்கும் மனு வந்து அளிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொது விழிப்புணர்வு, அதாவது சோசியல் மீடியாவில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துது, அதாவது ட்விட்டர், அது எக்ஸ் வலைத்தளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திடமும் வந்து பார்த்திங்கன்னா மனு வந்து அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பொது போராட்டம்னு 2 போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்காங்க. ஒன்று தஞ்சாவூர்லேயும், இன்னொன்று வந்து சென்னையிலையும் வந்து இந்த குரூப் 4 தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு போராட்டங்கள் வந்து நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டிஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த தேர்வுக்கு மறுதேர்வு வந்து நடத்தணும்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து ஆளுநரிடம் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் என்ன முக்கியமாக கேட்டிருக்க அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கு மறு தேர்வு வந்து நடத்தணும். தேர்வு முடிவுகளை அக்டோபர் 2025 இந்த குரூப் 4 தேர்வு முடிவுகள் அறிவிக்கிறதா இருக்காங்க. அந்த தேர்வு முடிவுகளை அறிவிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக மறு தேர்வு TNPSC ஸ்டாண்டர்ட்லேயே, அதாவது குரூப் 4 ஸ்டாண்டர்ட்லேயே வந்து மறுதேர்வு சமச்சீர் பாட புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுதேர்வை வந்து நடத்தணும்னு சொல்லிட்டு இப்போ ஆளுநரிடம் வந்து பார்த்திங்கன்னா மனு வந்து அளிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுதேர்வு நடத்தப்படுமா இல்லை நடத்தப்படாதா, இல்லை தேர்வு முடிவுகள் வெளியாகுமா இல்லை வெளியாகுமா அதான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.